கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்புள்ள தேவஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தினந்தோறும் வேதத்தை படிக்கும்பொழுது புது புது வார்த்தைகளால் நம்மளை போஷிக்கிற தேவன் இன்னைக்கு எனக்கு கொடுத்த வார்த்தைகளை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கும் அவைகள் பிரயோஜனமா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தை படித்துக் கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களுக்கு அவருடைய உபதேசத்தை சொல்லிக்கொண்டு பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு அவருக்கு ஒரு சிந்தனை வருது. சிந்தனை வந்து படகை திருப்புங்க, நம்ம அந்த கரைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சீஷர்களை கூட்டிட்டு போறாரு. போகும்பொழுது பெரிய காற்றடிக்குது, கடல் பொங்குது, கப்பலே கவிழ்ந்து போகும்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படுது. அந்த சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து தூங்கிட்டு இருக்காருங்க. சீஷர்கள்லாம் நடுங்குறாங்க, பயப்படுறாங்க. ஐயோ ஆண்டவரே, நாங்க சாக போறோம், நாங்க சாகிறது உங்களுக்கு சித்தமா, நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களே, இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு புலம்புறாங்க. காத்து அது வேலையை பார்க்குது, மனுஷங்க அவங்க வேலையை பார்க்கறாங்க. குறை சொல்றது மட்டும் தான் அவங்க வேலை. அந்த குறை சொல்ற வேலையை அவங்க பண்ணிட்டே இருக்கிறாங்க. இவர் தேவகுமாரனாய் வந்தவர், இவர் ஒரு வேலையை பார்ப்பார்ல. எழுந்தாரு, காத்தை பார்த்தாரு, காத்தை அதட்டுறாரு, அமைதியா இரு. கடலை பார்க்கிறாரு, இறையாதே அமைதியாருன்னு சொல்றாரு. எவ்வளவு சூப்பர்ல நம் தேவன். அவருக்கு சர்வ சாதாரணமான விஷயங்க எல்லாமே. நாம தான் வந்து கொஞ்ச நேரத்துல வந்து அப்படியே பொங்கி கொப்பளிச்சிருவோம், என்ன பண்றதுன்னு தெரியாம. அவர் தேவன், அவர் சாஃப்டா சூப்பரா செம்மையா ஹேண்டில் பண்ணுவாரு. அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு பிரச்சனைய, அவர் அழகா அதை முடிச்சு உங்க கையில வந்து சமாதானமா கொடுப்பாருங்க. நாம கூட இப்போ நிறைய விஷயங்களை இந்த சோசியல் மீடியால பார்த்து பார்த்து மத்தவங்களை குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி பழகுனதுனால நாம மத்தவங்களை குறை சொல்லிட்டு தான் இருக்கும்போது கண்டி அவங்களுக்காக ஒரு நிமிஷம் ஜெபிப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனை நம்மளுக்குள்ள வருதா? வரமாட்டேங்குது. இன்னில இருந்து அதை வர நீங்க பழகிக்கங்க. யாருக்கோ ஒரு ஆபத்து நடக்குதா, பிசாசு எந்த வகையில ஒரு மனுஷனுடைய சூழ்நிலையை மாத்திருப்பான், அவன் குடும்பத்துக்குள்ள எப்படிலாம் பிரச்சனையை கொண்டு வந்திருப்பான், அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு, ஆண்டவரே அந்த குடும்பத்துல சமாதானத்தை கொடுங்கப்பா, அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுங்கப்பா, இந்த பிரச்சனையை எப்படியாவது மீண்டு வர உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு சகோதரருக்கோ ஒரு சகோதரிக்கோ ஏதோ பிரச்சனையா இருக்கும்போது நாம ஜெபிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்துல சந்தோஷப்படுவாருங்க. கர்த்தர் என்ன பண்றாரு பாருங்க. அங்க ஜனங்களுக்கு ஜாலியா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு உபதேசத்தை பண்ணிட்டு இருந்தவர் திடீர்னு வராரு. வரும்பொழுது பயங்கரமான பிரச்சனை, அதை மேற்கொண்டுட்டாரு. ஏன்னா இவர் தேவநாயக கர்த்தர், இவர் வந்து மேற்கொண்டுட்டாரு. மேற்கொண்டுட்டு போய் கரையில இறங்குறாரு. ஒருத்தன் வரான். அந்த ஒருத்தனுக்காக தான் இவ்வளவு பெரிய சம்பவமே நடக்குது. ஏன்னா அவனுக்குள்ள இருந்தது ஆயிரக்கணக்கான பிசாசுகள். அதனால அவன் எப்படி இருக்கானாக்கா, அவனே கல்லுல அடிச்சு அவனை காயப்படுத்திக்கிட்டு அவனை சங்கிலியில கட்டி வச்சாலும் அதை அறுத்துட்டு அவன் சுத்தி அவனே காயப்படுத்திட்டு ஒரு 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 விகாரமா அவன் சுத்திட்டு இருந்தவனா இருந்திருக்கான். அந்த நாட்கள்ல கல்லறையில தான் படுத்து இருந்திருப்பானா அவன். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற ஒருத்தவனுக்குள்ள இவ்வளவு பிசாசு ஆட்கொண்டு அவனை அவனை காயப்படுத்தி அந்த ஒரு மனுஷனுடைய சரீரத்தை நாசம் பண்ணுது, அந்த ஒரு ஆத்துமா வந்து கெட்டு போயிடுது அப்படின்றதுக்காக ஆண்டவர் அவ்வளோ காரியங்களையும் விட்டுட்டு அந்த படகுல இவ்வளோ பிரச்சனையும் தாண்டி அந்த ஒரு மனுஷனுக்காக வராருங்க.
அந்த மனுஷனுக்காக வந்து அவர் செய்யற காரியம் என்ன தெரியுங்களா? அவனுக்கு தேவையான சமாதானத்தை கொடுக்குறாரு, அவனுக்கு தேவையான விடுதலையை கொடுக்குறாருங்க. இந்த நாட்களிலும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குப்பா, நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்காக எப்படியும் எந்த சூழ்நிலையும் எப்பேற்பட்ட தடை வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாவற்றையும் அப்படி அதட்டிட்டு அழகா வந்திருப்பாருங்க. அவரு அழகா வந்து உங்களுக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் சுலபமாய் மாற்றி அவைகளை நன்மைக்கு ஏதுவாய் நடத்த அவர் சர்வ வல்லமையுள்ளவருங்க. அந்த தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க இருதயத்துக்கு தேவையான சமாதானமும் உங்க குடும்பத்துக்கு தேவையான சந்தோஷத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை புதுப்பிச்சு தருவாருங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் என்ன தெரியுங்களா பண்றான்? ஐயோ ஆண்டவரே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன், எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்த என்ன உங்க கூடயே தயவு செஞ்சு கூட்டின்னு போயிடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்படி கேட்கும்போது கர்த்தர்ல அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர்ல. அந்த ஊர்ல இருக்க ஜனங்கள்லாம் வந்து பார்த்து சொல்றாங்க, ஐயோ இவரு என்னப்பா இப்படி பண்ணிட்டாருப்பா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பண்ணி போயிட்டு கடல்ல விழுந்திருக்கு, அப்பனா எத்தனை ஆயிரம் பிசாசு அவனுக்குள்ள இருந்திருக்கும் பாருங்க. அந்த பிசாசே பார்த்து அவரை பார்த்து நடுங்குது, ஐயோ நீ தேவனுடைய குமாரன்பா, எனக்கு தெரியும், தயவு செஞ்சு என்னை வந்து வேற எதுவும் பண்றாதீங்க, தயவு செஞ்சு என்ன அப்படி அமுச்சு விட்டுருங்களேன், வேற எங்கன்னா துரத்தி விட்டுருங்க. ஏன்னா அவர் அவனுக்கு தெரியும் அவருடைய வல்லமை எப்படின்னு. இந்த உலகத்துல இருக்க நமக்கு தான் சரியா தெரிய மாட்டேங்குதுங்க அவர் எப்படிப்பட்ட தேவன், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரை நம்பி விசுவாசிக்கிறீங்களான்னு மட்டும் தான் பார்ப்பாரு. நீங்க விசுவாசிச்சுட்டீங்க வேற லெவல்ல இறங்கி செய்வார். இஸ்ரவேல் மக்கள் விசுவாசிப்பாங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப அதிகமா ஆசைப்பட்டாரு, ரொம்ப அதிகமா ஏங்கினாரு. என் மக்கள் என்ன ஆராதிக்கணும், என்னுடைய ஜனம் இது, என்ன துதிப்பாங்க, என்ன தொழுது கொள்வாங்க, நான் வளர்க்குற மக்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மேல ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஆனா அந்த மக்கள் என்னதுங்களா பண்றாங்க, அவருக்கு விரோதமா நிறைய காரியங்களை செஞ்சுட்டாங்க. செஞ்சு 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 அவங்கள மன்னிச்சு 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 சோர்ந்து போய் தான் இந்த உலகத்துக்கு மனுஷகுமாரனாய் வந்து, ஏன்டா சோர்ந்து போறீங்க, நான் பக்கத்துல இருந்து உங்களை கையை பிடிச்சி நடத்துறேன், நீங்க என் கையை பிடிச்சி நடங்க அப்படின்னு சொல்லும்படியா அவர் வந்தாருங்க. எசேக்கியேல் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. அவருடைய வேதனை எப்படிப்பட்டதா இருக்கும் அந்த இஸ்ரவேல் மக்களை குறிச்சு. ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்க. எனக்கு விரோதமாய் எழும்பின கலகக்கார ஜாதியாகிய இஸ்ரவேல் புத்திரரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன், அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்த நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி எவ்வளவு இருதயம் அவருக்குள்ள வியாகுலப்பட்டிருந்தா இந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே இஸ்ரவேல் மக்களுக்காக தான் திரும்ப வர்றாரு மனுஷகுமாரனா. என்னால உங்களை விட முடியல மக்களே, நான் உங்களுக்காக வரேன் அப்படின்னு சொல்லி மனுஷகுமாரனாய் வந்து இந்த உலகத்துல ஒரு ஒருத்தரையும் தேடி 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 போய் அவங்களுக்கு தேவையான விடுதலையும் சுகத்தையும் கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்துகிற தேவனாய் இந்த இயேசு கிறிஸ்து இருந்திருக்காருங்க. இந்த நாள்ல கூட இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அவர் விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்துவே என் இருதயத்துல வாங்க, என் குடும்பத்துல வாங்க, எனக்கு இருக்கிற பிரச்சனைக்குள்ள நீங்க வந்து நில்லுங்க, உங்களை தலைவரா வைக்கிறேன் என் குடும்பத்துல, நீங்க சமாதானம் பண்ணுங்கப்பா, நீங்க சந்தோஷமா நடத்தி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க கூப்பிடும்போது கூப்பிடாத ஒரு மனுஷனை அறிஞ்சு அவனுக்கு விடுதலை கொடுக்கணும்னு யோசிச்ச தேவன் கூப்பிட்டு உங்களை சும்மா விடுவாரு. உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தேவையான சர்வ எல்லாவற்றையும் சர்வ லோகத்துக்கும் அவர் தேவனாகிய கர்த்தரா இருக்கிறார்.
இந்த அண்ட சராசரத்தையும் படைத்தவர். அவருக்கு தெரியாது இது மேல. உங்களுக்கு எந்த வேலையில எந்த நேரத்துல என்ன தரணுமோ அதை கரெக்டா தருவார். தந்து விட்ட பிறகு அவருடைய பற்றி கொண்டு அவரை மாற்றுமே தொழுது கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியா அவர் மாற்றி விடுவார். அந்த தேவனாகிய கர்த்தர், அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லைன்னு வேதம் சொல்லுதுங்க. இந்த நீங்க கூட இந்த வார்த்தையை விசுவாசித்து, ஆண்டவரே இந்த மனுஷனுக்கு இப்படி செஞ்சீங்கப்பா, எனக்கும் நீங்க செய்ய வல்லவர் ஆண்டவரேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையை புதுப்பிப்பாருங்க. கர்த்தர் தாமே உங்களோட இருந்து பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென்.